அனைவருக்கும் வணக்கம். சார் ரவீன்குமார், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, காமதேனு கலையறிவியல் கல்லூரி, சத்தியமங்கலம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேலி சித்திரங்கள் கருத்து படங்கள் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். கேலி சித்திரங்கள்னா என்ன அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை மட்டும் உங்க முன்னாடி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த பதிவுக்குள்ளார போகலாம். கேலி சித்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய பத்திரிகைகள்ல, நாளிதழ்கள்ல, வார இதழ்கள்ல, இந்த மாதிரி மாத இதழ்கள்ல இதழ்கள்ல வரக்கூடியது எல்லாத்துலேயுமே நம்ம படிச்சுதான் தெரிஞ்சுக்கொண்டு அவசியம் இல்லை. பாமர மக்களும் உணர்ந்து தெரிந்து கொள்ள கூடிய வகையில் இருக்கக்கூடியதா கேலி சித்திரங்கள் அப்படிங்கிறாங்க. கருத்து படங்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்தினை முன்வைத்து சொல்லக்கூடியதுதான் அந்த கருத்து படங்கள் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்து. வாங்க அந்த அதற்கான அந்த கருத்தை வந்து நம்ம எப்படி என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். கருத்து ஓவியம் அல்லது கேலி சித்திரங்கள், அதாவது கார்ட்டூன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்பது நகைச்சுவை தூண்டும் வண்ணம் வரையப்படும் ஓவியமாகும். கருத்தோவியம்னா என்ன அப்படின்னா நகைச்சுவையும் தூண்டணும், அது மட்டுமல்லாது வண்ணம், பல வண்ணங்கள்ல வரையப்பட்டு நிறைய ஒரு ஓவியங்கள் வாயிலாக நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே கருத்து ஓவியங்கள் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? கருத்து ஓவியம் அல்லது கேலி சித்திரங்கள், அதாவது கார்ட்டூன் என்பது நகைச்சுவை தூண்டும் வண்ணம் வரையப்படும் கூடிய ஓவியமாகும். பல சொற்கள் தலையங்கங்கள் எழுதி உணர்த்த முடியாத கருத்துக்களை கூட கருத்து படங்கள் உணர்த்துகின்றன. நிறைய நியூஸ் பேப்பர்ல எல்லாம் நிறைய கண்டென்ட் எல்லாம் கொடுப்பாங்க. பத்து பக்கம், நாலு பக்கம், ஒரு ஒரு இரண்டு பக்கம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. அதுல சொல்லக்கூடிய விஷயத்தை விட சிறிதாக அந்த பத்திரிகைகள்ல அந்த இதழ்கள்ல வரக்கூடிய ஒரு சின்ன இடத்துல ஒரு கருத்து படங்கள் ஒரு சின்னதாக ஒரு கொடுத்தோம் அப்படின்னா அது அந்த ஒரு இரண்டு பக்கங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த அந்த கருத்து படங்களே உணர்த்திரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது கருத்தோவியம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கருத்தோவியம்னா கருத்து படங்கள் தான். நம்ம ரெண்டும் மாத்திக்க கூடாது, இது வேற அது வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சு கூடாது. கருத்து ஓவியம் அதாவது கருத்து படம். இத்தாலி மொழியில் கார்ட்டூன் என்பது கெட்டியான காகிதத்தை குறிக்கின்றது. அதாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம கருத்து படங்கள் அப்படின்னு சொல்றோம், இதை வந்து இங்கிலீஷ்ல கார்ட்டூன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. இந்த கார்ட்டூன் அப்படிங்கிற சொல் இத்தாலியில வந்து கார்ட்டூன் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து கெட்டியான காகிதமாக குறிக்கின்றது, அந்த காகிதத்தை குறிக்கக்கூடியதா இருக்குது அப்படிங்கிறாங்க. இது ஏன் இந்த இடத்துல கார்ட்டூன் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்னங்கிறத அடுத்துல பாருங்க. கெட்டியான காகிதங்களில் தான் அப்பொழுது அங்கே ஓவியங்கள் வரைவார்கள். அதாவது முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல கருத்து படங்கள் ஒரு கெட்டியான காகிதத்துல வரையக்கூடிய அந்த முறை இருந்திருக்குது. அதனாலதான் அதற்கு கார்ட்டூன் அப்படின்னு வச்சிருக்காங்க. நாம இப்பெல்லாம் கருத்து படங்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் அதை சொல்றாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் பிரிட்டனின் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் அலங்கரிக்க ஓவியங்களிடையே போட்டி ஒன்று நடத்தப்பட்டது.
இது முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரிட்டன்ல ஒரு புதிய பா பாராளுமன்றம் தொடங்குறாங்க. அதுல ஒரு போட்டி நடத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, அலங்கரிக்கப்பட்ட ஓவியங்கள் எல்லாத்தையுமே அது முன்னாடி வைக்க சொல்றாங்க. இந்த அலங்கரிக்கப்பட்ட ஓவியங்கள் தான் பின்னால நமக்கு இப்போ கருத்து படங்களாக இப்பவுமே எப்பவும் வரக்கூடிய அந்த கருத்து படங்களா வந்துட்டு இருக்கு. நாளிதழ் வார இதழ்கள்ல வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே பாராளுமன்றத்தில் ஒரு சின்ன போட்டியாக வைக்க ஆரம்பட்ட ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த கருத்து ஓவியங்கள். அந்த போட்டிக்கான கெட்டியான காகிதங்களில் வரையப்பட்ட பல ஓவியங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதுல இது வேண்டாம், இது ரிஜெக்டட், இது வந்து தேவையில்லாத ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த ஓவியங்கள் எல்லாமே கேலி சித்திரங்கள் போன்று இருந்தன. அது எல்லாமே வந்து மற்றவர்களை கேலி செய்யும், மற்ற விஷயங்களை கேலி செய்யக்கூடிய முறையில் இருந்தது. கேலி சித்திரங்கள் போன்று இருந்த நிராகரிக்கப்பட்ட சில ஓவியங்களை பஞ்ச் என்ற பத்திரிகை ஒன்றில் பஞ்ச் கார்ட்டூன் என்ற தலைப்பில் ஒன்றொன்றாக பிரதிட்டு பெற்றது. அதாவது கேலி சித்திரங்கள்ல அந்த பாராளுமன்றத்துல வந்துச்சு பாத்தீங்களா, அதுல ஒதுக்கி வைத்த ஓவியங்கள் எல்லாமே பஞ்ச் கார்ட்டூன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒன்னொன்னா அப்படியே ஒவ்வொரு நாளும் அதை ஒன்றன் பின் ஒன்றாக அதுல வந்து வெளியிடுறாங்க. அப்படி உருவானதுதான் இந்த கருத்து படங்கள், கேலி சித்திரங்கள் எல்லாமே. காலப்போக்கில் இவ்வித கேலி சித்திரங்களுக்கு கார்ட்டூன் என்ற பெயரில் நிலைத்தது. இதற்கான பேர் வந்து காலப்போக்கில் என்ன சொல்றாங்க அப்படின்னா கேலி சித்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அடுத்ததாக இதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, கருத்தோவியங்கள் அதிகமாக சில மனிதர்களை அவர்கள் கொள்கையை கேலி செய்யும் விதமாக வரையப்படுகின்றது. அதாவது கருத்து ஓவியம் முக்கியமா அதிகமா நிறைய பேர்த்த எப்படின்னா விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு முறையை இது கொண்டிருக்குது. அந்த முறையை தான் இந்த கேலி சித்திரங்கள் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த பாயிண்டா, குறிப்பாக கேலி செய்யப்படுபவர்கள் படங்களை நகைச்சுவை உணர்வுடன் அவர்கள் உருவம் அனைவ அனைவரையும் அறியும் வகையில் வரையப்படுகிறது. இப்போ ஒரு ஒருவருடைய ஒரு தலைவரினுடைய ஒரு முகம் தேவைப்படுகின்றது, அந்த அவரை வந்து விமர்சனம் செய்ய வேண்டும். ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு தலை ஒரு தலைமை பண்பை வந்து விமர்சனம் செய்ய வேண்டும். ஒரு அரசியல் தலைவரினுடைய அந்த கட்சியினை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும். அதை அதை பற்றியெல்லாம் சொல்றதெல்லாம் அவர்களுடைய முக அந்த முக பாவனையை அப்படியே வரைந்து அதற்கான நகைச்சுவை உணர்வுகளை கூட்டுகின்றார்கள். இதுதான் அந்த கேலி சித்திரங்களுக்கான முக்கிய கான்செப்ட். இந்த கேலி சித்திரங்கள் பிறர் மனதை புண்படுத்தாத வழியில் வரையப்படுகின்றது. அவர்களை வந்து ரொம்பவுமே ரொம்பவுமே கேலி செய்யக்கூடிய வகையில விமர்சனம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முக்கிய ஒரு கோட்பாடும் இருக்குது அப்படிங்கிறாங்க கேலி சித்திரங்கள்ல. வரையப்படும் படங்கள் உண்மையில் அடிப்படையிலும் மக்களுக்கு சில செய்திகளை கூறும் வகையில் அதே சமயம் அதே சமயம் சிந்திக்கக்கூடிய வகையிலும் வரையப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ கேலிக்கே செஞ்சுட்டு இருக்கிற அதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் அந்த கேலி சித்திரங்கள் வாயிலாக குறிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது அரசியல் கேலி சித்திரங்கள். சரி, கேலி சித்திரங்கள் சரி, அரசியல் கேலி சித்திரங்கள்னா என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
அரசியல் கேலி சித்திரங்களுக்கு உலகமெங்கும் பெரும் வரவேற்பு இருக்கின்றது. உண்மையாலுமே தான் எல்லா நாடுகள்லையுமே அரசியல் அப்படிங்கிறது ஒரு ஊன்றிய ஒரு வேராக இருக்குது. அந்த ஊன்றிய வேரினை கேலி செய்யக்கூடிய அவர்களுடைய ஒரு ஒரு தீமைகளை, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வகையில இதழ்கள் எல்லாமே வந்து ஒரு பெரும் பங்கு வகிக்கின்றது இந்த கேலி சித்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அரசியலிலும் பெரும்பாலும் சனா அதாவது ஜனாதிபதிகள் மற்றும் பிற முக்கிய அரசியல்வாதிகளது உருவங்கள் கேலி சித்திரங்கள் செய்யப்படுகின்றன. ஜனாதிபதிகள் யாராக இருந்தாலும் இதழியலை பொறுத்தளவுக்கு அவர்கள் தலைவர்களாகவும் மேல்பண்பு வகிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொண்டர்களாக இருந்தாலும் சரி, சக மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் அதை விமர்சனமும் அதற்கான தீர்வினையும் அது தவறு என்று உணர்த்த இதழியல் கடமைப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் ஜார்ஜ் புஷின் பல கேலி சித்திரங்கள் வரையப்படுகின்றன. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு ஜன அமெரிக்க ஜனாதிபதியா இருக்கும் பொழுது அவரை விமர்சனம் செய்யும் வகையில வந்து ஜார்ஜ் புஷினை வந்து விமர்சனம் செய்யும் வகையில இந்த மாதிரி கேலி சித்திரங்கள்லாம் வந்திருக்குது, அதையும் நாம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாரதியார் இதெல்லாம் சரி, வெளிநாட்டு ந நடப்பு, இந்த இதழியலினுடைய கருத்து படங்கள், கேலி சித்திரங்கள் இதெல்லாமே ஓகே. நம்ம தமிழ்நாட்டுல இந்த கேலி சித்திரங்கள் எந்த அளவுக்கு உருவாச்சு, அதற்கான பின்னணி என்ன அப்படின்னா, பாரதியார் தனது இந்தியா எனும் இதழில் அரசியல் கேலி சித்திரங்களை வரைந்திருந்தார். அவர் தான் முதல் முதலா இந்த இந்தியா அப்படிங்கிற இதழில் கேலி சித்திரங்கள் முதல் முதலா கொண்டு வரார். உள்ள அந்த தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய இதழ்கள்ல முதல் முதலாக இவர் கொண்டு வந்த அந்த கேலி சித்திரங்கள் தான் முதலா வந்து நிக்குது. தமிழ்நாட்டில் முதல் முதலாக கருத்து படங்களை வரைந்தவர் என்ற பெருமையும் பாரதியாரை சேரும். விடுதலை அந்த விடு அதாவது இப்போ ஒரு விடுதலை தாகத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கல்வி அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கிடையாது. அனைவருமே கல்வியும் படிக்கல. அப்ப அவர்கள் பார்த்து பார்த்த அந்த விஷயத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றே பாரதியார் வந்து தன்னுடைய இதழ்கள்ல கேலி சித்திரங்களையும் கருத்து படங்களையும் வைத்துள்ளார். அடுத்ததான் கேலி சித்திரங்கள் மூலம் ஆங்கிலேய ஆட்சியின் குறைகளை இந்தியா என்ற இதழில் வெளியிட்டார். அவை தொகுக்கப்பட்டு தனி நூலாக வெளிவந்தது. அதாவது கேலி சித்திரங்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல சில குறைகள் எல்லாம் இந்திய இதழ், அந்த பாரதியார் நடத்திய இந்திய இதழ் வந்து நிறைய குறைகள் எல்லாம் குறிச்சு அதை வந்து பின்னால் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த கேலி சித்திரங்கள் எல்லாம் தொகுத்து அதை ஒரு நூலாகவே வெளியிடுகின்றன. அந்த நூலாகவே வெளிவந்திருக்கு. அடுத்தது கருத்து படங்கள்லாம் என்ன அப்படின்னா பொதுமக்களிடையே எண்ணங்களையும் எதிரொலிக்கும் வகையிலும் கருத்து படங்கள் இதழில் இடம்பெறுகின்றது. அவர்களுடைய அவர்களுடைய எண்ணம் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கறத எதிரொலிக்கணும் இந்த கருத்து படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொடர்களால் அமையும் தலையங்கங்களைப் போலவே படங்களின் வாயிலாக கருத்து படங்கள் தொகுப்புகின்றது, கருத்து படமாக ஆகும். இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் டெல்லி கேட்ஸ் என்ற இதழில் தமிழில் தமிழ்நாட்டில் பாரதியாரின் இந்தியா என்ற இதழிலும் முதல் முதலாக கருத்து படங்கள் வெளியிடப்பட்டது. பின்னர் தேசபக்தன், வினோதினி, காந்தி முதலிய இதழ்களில் கருத்து படங்கள் எல்லாம் இடம்பெற்றது. ஒவ்வொரு ஒன்றன் பின் ஒன்றாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அவர்களுடைய இதழ்கள் தமிழ்நாட்டுல பாரதியாருடைய இந்திய இதழ், இந்த மாதிரி ஒன்றன் பின் ஒன்றாக விடுதலை தாகத்தை விடுதலையினுடைய தாகத்தை வந்து மக்களிடையே புகுத்துவதற்காக ஒன்றன் பின் ஒன்றாக கருத்து படங்கள்லாம் வெளிவர ஆரம்பிக்குது. நீங்க கீழே அந்த பதிவுல கீழே பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பாரதியாருடைய கருத்து படங்கள் நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போன இதுல பார்த்தோம் பாத்தீங்களா, போன இது ஒரு ஒரு வியூல நம்ம பார்த்திருப்போம். அதுல ஒன்றன் பின் ஒன்றாக வைத்த அதற்கான டைட்டில் இதுதான், பாரதியின் கருத்து படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சேவல் இருக்குது, சேவலுக்கு மேல ஒரு மனிதனினுடைய ஒரு தலை இருக்கின்றது. அப்ப இது ஏதோ ஒரு கருத்தினை உணர்த்தக்கூடிய ஒரு வகையில இருக்குது. இதுதான் ஒரு முக்கிய கான்செப்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது தலையங்க கருத்து படங்கள். ஆசிரியரின் தலையங்கத்திற்கு அரண் செய்யும் வகையில் தலையங்கத்தை ஒட்டி சில கருத்து படங்கள் வெளியிடுவது உண்டு. அந்த ஆசிரியர்களுடைய தலையங்கத்திற்கு அரணாக அவர்கள் என்ன டைட்டில் ஒரு ஒரு நியூஸ்ல வந்து கொடுக்குறாங்க, அந்த நியூஸ்ல வந்து தேவையான விஷயத்துக்கு தகுந்தாற் போல அந்த கருத்து படங்கள் தலையங்கத்திற்கு தகுந்தாற் போல கருத்து படங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆனந்த விகடன், கல்கி, குமுதன் போன்றவற்றில் இத்தகைய படங்களை காணலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா அரசியல் கருத்து படங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அரசியல் நடவடிக்கைகளை கிண்டல் செய்யும் வகையிலாக கருத்து படங்கள் குறிக்கக்கூடியது அரசியல் கருத்து படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு சக மனிதர்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை உணர்த்தக்கூடிய வகையில முதல்ல இருக்கக்கூடிய ஒரு படமானது இருக்குது. அடுத்ததாக ஒரு யானையின் மீது இருக்கக்கூடிய ஒரு ஒரு மேலா ஒரு மேலாதிக்கத்தை ஒரு ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் வந்து என்ன மாதிரியான ஒரு கட்டுக்கோப்புகள் எல்லாம் விதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு படத்தின் வாயிலாகவே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடிய வகையில அமையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது கட்டத்திற்குள் கருத்து படங்கள். கட்டத்திற்குள் கருத்து படம்னா என்ன? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல என்ன அப்படின்னா அரசியல் கருத்து படங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய இருந்திருக்கும். இது என்னப்பா கட்டத்திற்குள் கருத்து பட கருத்து படங்கள்? படிப்பவர்களின் கருத்தை கவர ஒரு கட்டம் கட்டி கருத்து படங்களை வெளியிடலாம். அதாவது நம்ம எல்லா விஷயத்தையும் கொடுக்கலாம். இந்த நாட்டினுடைய பிரச்சனைகள், இந்த நாட்டினுடைய சிறப்புகள், இந்த நாட்டினுடைய விளையாட்டுத்துறை போன்ற எல்லா விஷயத்தையும் கொடுத்துக்கலாம் கொடுக்கலாம். கருத்து படங்களும் எல்லாத்தையும் கொடுக்கலாம். ஆனா முக்கியமான கருத்து படம் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவர்கள் படிக்கக்கூடியவர்களுடைய மனதை கவரக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதான் கட்டத்திற்குள் கருத்து படம் அப்படின்னு சொல்றாங்க. இது எக்ஸாம்பிளுக்கு தினத்தந்தியில் வெளியிடக்கூடிய ஆண்டி பண்டாரம் இந்த வகையை சார்ந்தது. நம்ம டெய்லி நம்ம தினத்தந்தி நியூஸ் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு க ஒரு கட்டத்திற்குள்ள கருத்து படமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளாவே நம்ம வச்சுக்கலாம். தினமணி வெளியிட்ட மதியின் கருத்து படங்கள் பலவும் மக்களை சிந்திக்க வைத்தன. அடுத்ததா வந்து கருத்து படங்களினுடைய இந்திய அளவில் புகழ்பெற்று புகழ்பெற்றிருக்கக்கூடிய நிறைய கருத்து படங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்குது.
இந்த மாதிரி நிறைய ஒரு கருத்து படங்கள், நிறைய கேலி சித்திரங்கள், இது எல்லாம் எதை உணர்த்துகின்றது அப்படின்னா ஒரு சக மனிதனையும் சக சமுதாயத்தையும் சக ஒரு ஒரு நல்லுணர்வையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இதழியல் அப்படிங்கிற ஒரு பெரும் பிரிவில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு சின்ன பிரிவாக இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஒரு சக்தியாக அமைந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடிக்கின்றேன். அடுத்த பதிவில் இன்னொரு ஒரு பெரும் ஒரு இதழியலினுடைய ஒரு பெரும் ஒரு ஒரு கருத்தினை நாம் முன்வைத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.